உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு. உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
Kāwana, ka whakamanuwhiritia koe e au. Ā, ka mate, ka mate, ka mate, ka mate, ka
மறுபடியும் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் ஒரு பெண் குரல். நியூசிலாந்தில் மவோரி மக்களுக்கு எதிரான சட்டத்திருத்த மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு. நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய மசோதாவுக்கான வாக்கெடுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பழங்குடியினர் சமூகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் தங்கள் பாரம்பரிய ஹக்கா முழக்கத்தை எழுப்பியதால் நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகள் சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டன. நியூசிலாந்து மக்கள் தொகையில் இருபது சதவீதம் கொண்ட மாவோரி மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கும் வகையில் சட்டத்திருத்தம் மேற்கொள்ளும் முயற்சி நடப்பதாக மாவோரி மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர்.